வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு முதல்ல சாப்டர் என்னோட முதல் பண்டிகையில ரிலீஸ் ஆகிற ஒரு படம் சோ பொங்கலுக்கு வருது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதே மாதிரி என்னுடைய சந்தோஷப்படுவாங்க நினைக்கிறேன் லைகா சுபாஷ்கரன் சார் அண்ட் தமிழ் குமரன் சார் ஒரு நல்ல டேட்டில் படம் வருதுன்றது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம என்ன தான் படம் பண்ணியிருந்தாலும் அதை வந்து கரெக்டான தேதியில் வரும்போது அதுக்கு அதுக்கான வரவேற்பு ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கூடுதல் வரவேற்பு கிடைக்கும் ஸோ படத்தை பற்றி சொல்லணுன்னா எஸ் என்னோடய ஃபஸ்ட்டு படம் ஏஎல் விஜய் சரோட என்னோட ஐ திங்க் நான் பண்ண படங்கள்லேயே இது வந்து அதிக பொருட்செலவில் பண்ண படம் மிஷன் ஐ எம் ரியலி ஹாப்பி அண்ட் தேங்கிங் விஜய் சார் ஃபார் கிவிங் மீ திஸ் ஸ்கிரிப்ட் ஏன்னா இந்த கதை ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து வேற ஒரு கதை பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் திடீர்னு விஜய் சார் வந்து இந்த ஒரு மிஷன் கதையை சொன்னார் இமீடியட்டாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா சார் உங்களை வச்சுட்டு நான் வந்து ஆக்ஷன் எல்லாமே பண்ண முடியாது ஆக்ஷனும் இருக்கணும் அதே சமயத்தில் என்னோட அந்த கோர் எமோஷன்ஸும் வச்சுக்கிறேன் சார் இந்த கதையில் அது எல்லாமே இருக்குது அப்படின்னாரு ஸோ ஆனால் அதே மாதிரி ஐ திங்க் இந்த படம் மிஷன் வுட் பி ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபிலிம் ஸோ எல்லாேருக்கும் விஷுவலாக தேட்டருக்கு நீங்கள் வந்து உட்கார போது சவுண்ட்லேருந்து விஷுவல்ஸ்லேருந்து அதே மாதிரி ஆக்ஷன் எல்லாமே வந்து ஒரு தேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் கிளமாக கண்டிப்பாக மிஷன் இருக்கும் அண்ட காரண்ட் எமோஷன் ரொம்ப அழகாக ட்ராவல் ஆகிட்டுருக்கும் எனக்கும் இயலுக்கும் நான் இயலை பற்றி சொன்னேன் ஒண்டர்ஃபுல் கிட் அண்ட் எஸ் அஃப்கோர்ஸ் இதில் வந்து எமி ஜாக்சன் பண்ணியிருக்காங்க அப்புறம் இமிஷா நிமிஷா பண்ணியிருக்காங்க அப்புறம் பரத் அப்புறம் நாசர் சார் பையன் அஃப்கோர்ஸ் அபிஹாசன் ஸோ நிறைய பேர் இதில் கூட நடிச்சிருக்காங்க அண்ட் ரியலி ரியலி ஹாப்பி தட் இந்த படம் ஜனவரி பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுதுன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அண்ட் ஜிவி பிரகாஷ் மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் இந்த படத்துக்கு ஏன்னா இதில் வந்து அதோட சாங்ஸ் நீங்கள் கேட்டிருப்பீங்க ஃபர்ஸ்ட் சாங் ரிலீஸ் ஆகிருக்கு இந்த மெலடி சாங் அதுக்கப்புறம் அச்சமே அச்சமே ஐ திங்க் இங்கே இருக்கிறவங்க பார்த்துருப்பீங்க அதுக்கூடிய விரைவில் அது ரிலீஸ் ஆகும் அது வந்து நீங்கள் பார்க்கும் போதே அதோட சாம்பிள் அவரோட ஆர்ஆரோட சாம்பிள் அதில் தெரியும் ஸோ அதுதான் படத்தோட அந்த வேகத்தை கொண்டு போகும் ஸோ ஐம் ஷுவர் நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணக்கூடிய அளவில் ஒரு படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம்னு நினைக்கிறேன் ஏன்னா இது வந்து டோட்டலாக ஒரு சிக்ஸ்டி டு செவன்டி பர்சன்ட் லண்டன்லேயும் மிச்சதை இங்கே எடுத்தோம் ஆல்ரெடி கி சொன்ன மாதிரி எங்களோட ப்ரொடியூசர்ஸ் அகேன் ராஜசேகர் ரெட்டி சார் கிட்டத்தட்ட ஒரு நாலரை ஏக்கர்ல ஒரு மிகப்பெரிய செட் நீங்கள் படம் பார்க்கும் போது தெரியுமா அந்த ஜெயி செட்டே வந்து டோட்டலாக இங்கே நாங்கள் போட்டு எடுத்தோம் இதில் என்னென்னா ஒரு நேச்சுரல் கெலாமிட்டிஸ்னால ஒரு ரெண்டு தடவை அது வந்து செட்டு கம்ப்ளீட்டாக டேமேஜ் ஆகிடுச்சு ஸோ நாங்கள் இன்பட்வீன் பிரேக் விட்டுட்டு வரமோ ஸோ அதனால் திருப்பி ரீஒர்க் பண்ண வேண்டியதாக இருந்துச்சு ஸோ இது எல்லாம் பொருட்படுத்தாமல் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சார் உங்கள் விஷன் அப்படியே வரணும் அப்படின்னு சொன்னதுக்கு தேங்க்யூ ஸோ மச் அதுக்கு வந்து லைக்காக ப்ரொடக்ஷன் சப்போர்ட்டிவாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் அது இப்போ இன்றைக்கி எடுத்துட்டு அதை பண்ணும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிகாஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் ஏன்னா ஏல் விஜய் சாருக்கு அவர் டீம் ரொம்ப ஸ்ட்ராங் எடிட்டர் பார்த்தீங்கன்னா ஆண்டனி சார் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட் மாஸ்டர் சில்வா மாஸ்டர் அப்புறம் சந்தீப் அஃப்கோர்ஸ் என்னோட டிபி இந்த படத்தில் நீங்கள் விஷுவல்ஸ் பார்க்குறீங்க அண்ட் அவர் கலக்கிருக்காரு ஏன்னா பிகாஸ் ஐ வாஸ் ஒண்டரிங் இது எப்படி இந்த என்ன டோனில் வரப்போகுது அப்படின்ட்டு அண்ட் ஒவ்வொரு ஷார்ட்டும் அவ்வளோ ஃபாஸ்ட் என்ன ரொம்ப சர்ப்ரைஸ் பண்ண விஷயம் என்னன்னா ஐ தாட் விஜய் குட் பி சரி வேற மாதிரியான ஒரு ஸ்டைல் ஆஃப் ஸ்பீடு கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு நினச்சேன் பட் ரிலாக்ஸ் பண்றதுக்கு டைமே கொடுக்கல சரி ஏன்னா அவ்வளோ ஃபாஸ்டா அவ்வளோ பிளானிங் பிளானிங்னா ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் செட்டில் இருப்பாங்க ஸோ அது அதை ஃபுல்லாக மேனேஜ் பண்ணி ஐ திங்க் அது அவர் நிறைய படங்கள் அந்த மாதிரி பெரிய படங்கள் ஹேண்டில் பண்ணதுனால வேணும்னு தெரியல அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணாங்க ஆஃப்கோர்ஸ் இங்க கூட ஒர்க் பண்ண அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் ரிதா கார்த்தி அண்ட் ஸோ ஸோ எல்லாருமே எல்லாருமே வாஸ் வந்து அவ்வளோ சப்போர்ட்டிவாக நான் பேர் பேரு விட்டு மன்னிச்சுக்கேன் அவ்வளோ பேருமே அவங்கவுங்க வேலையை வந்து அவ்வளோ அருமையாக பண்ணதுனால தான் இந்த அளவுக்கு அவுட்புட் கொண்டு வர முடியும் ஏன்னா லண்டன்லேயும் சரி அத்தனை கோஆர்டினேட் பண்ண வேண்டியது இருந்துச்சு நாங்கள் ஐ திங்க் சார் சொல்லுவாருன்னு நினைக்கிறேன் நாங்கள் போய் லேண்ட் ஆனோன்னு வந்து அப்போ ஷூட் ஸ்டார்ட் பண்ணுறோம் குவீன் இறந்துட்டாங்க நோ ஷூட் ஒன் வீக் மார்னிங் நினைக்கிறேன் கம்ப்ளீட்லி அடுத்தது என்னன்னு உடனே திங்க் பண்ணக்கூடிய அளவுக்கு பயங்கர ஸ்மார்ட் ஆனிச்சா ஸோ விஜய் அண்ட் நிச்சயமா இந்த படம் உங்க எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமா இருக்கும் என்ன ஒரு வேற டைமென்ஷன்ல கண்டிப்பா இந்த படம் காட்டும் ஏன்னா இப்போ எமோஷனலாவும் சரி ஆக்ஷன்லையும் நாங்கள் நிறைய வித்தியாசமாக சில விஷயங்கள் பண்ணியிருக்கோம் அடுத்த என்ன அடுத்த என்னென்னு அடுத்தடுத்த பிளாக் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் எக்ஸைட்மெண்ட் கொடுக்கக்கூடிய அளவில் இந்த படம் அமைஞ்சிருக்கு ஸோ பிகினிங்லேருந்து உங்களை எல்லாரையும் குளூ பண்ண வைக்கிற அளவுக்கு இந்த கதை மாதேவன் சரோட கதை கண்டிப்பா அமைஞ்சிருக்கும் ஸோ ஐ ஐ தேங்க் மாதேவன் சார் ஃபார் கிவிங் மீ தி இந்த ஒரு அருமையான கதை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி மாதேவன் சார் ஏன்னா அது மட்டும் இல்லாம அவர் நிறைய நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்ல அவரே வந்து உட்காந்துருவார் இது கரெக்டாக எந்தெந்த இடத்துல ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அவர் கேட்கறது இட் இஸ் ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் இன் தி திஸ் டீம் ஸோ ஹோல் டீமுக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி ஜிவி தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ஜஸ்ட் வெயிட்டிங் அவர் உங்களுக்கு அவரோட ஆர்ஆருக்கு பயங்கரமாக வெயிட்டிங் நிறைய ஸ்கோப் இந்த படத்தில் வந்து ஆர்ஆருக்கான பெரிய ஸ்கோப் இருக்கு அண்ட் இது ஒரு ஸ்பீடாக இருக்கும் நீங்கள் எல்லாருமே என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருக்கும் ஸோ ஐ தேங்க் ஈச் அண்ட் எவ்ரி ஒன் ஒர்க் இன் திஸ் ஃபிலிம் அண்ட் தேங்க்யூ ஆல் ஃபார் சப்போர்ட்டிங் அண்ட் ஜனவரி பன்னெண்டு பொங்கல் அன்னைக்கு அவங்க எல்லாரையும் மீட் பண்ணுறோம் So thank you, thank you, thank you so much.